அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெளிவந்த Tohfa அப்படின்னா பரிசு அப்படிங்கிற ஹிந்தி படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டும் கிடச்சிருக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஜானகி அப்படிங்கிற ஒரு இருபத்தேழு வயசு பொண்ணு இருக்கா. அவள் தன்னோட தங்கச்சியை அவ தான் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கா. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது. அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. ஒரே ஒரு பழைய வீடு இருக்குது, சொந்த வீடு, அவ்வளவுதான். வாழ்வாதாரத்திற்கு ஜானகி என்ன பண்ணுறா, வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறா. பல வீடுகளில் பல வேலைகள் செஞ்சு சம்பாதிச்சு தன்னுடைய தங்கச்சியை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. ஜானகியுடைய தங்கச்சி லலிதாவுக்கு இப்போ ஒரு பத்தொம்போது இருபது வயசு இருக்கலாம். அவள் கல்லூரியை முடிக்க போகிறா. ரொம்ப நல்லா படிப்பா லலிதா. ஆனால் லலிதாவுக்கு துடுக்குத்தனம் அதிகம். ஜானகி வந்து பல வீடுகளில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அவள் வேலை செய்யக்கூடிய ராம்பாபு அப்படிங்கிற ஒரு பணக்கார வீட்டு பையனுடைய வீட்டில் வேலை செய்யும்போது அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ராம்பாபு வக்கீலாக பட்டணத்தில் ப்ராக்டிஸ் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கான். ராம்பாபுவுக்கும் நம்ம ஜானகியோடைய வயசு தான். ராம்பாபுவை ஜானகி மனசுக்குள்ளேயே ஒருதலையாக காதலிச்சு வந்துக்கிட்டு இருக்கா. இந்த தருணத்தில் அந்த லாயரான ராம்பாபு என்ன பண்ணுறாரு, ஜானகியுடைய துடுக்குத்தனமான கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்க ரொம்ப அழகான லலிதாவை காதலிக்கிறாரு. லலிதாவும் ராம்பாபுவை காதலிக்க ஆரம்பிக்கிறா. ராம்பாபுவும் லலிதாவும் உயிருக்குயிராக காதலிக்கிறாங்க. ராம்பாபு என்ன பண்ணுறான், பட்டணத்துக்கு தன்னுடைய லாயர் தொழிலை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக சில வாரங்களுக்கு போக இருக்கிறான். இங்கே அந்த ராம்பாபுவுடைய அம்மா என்ன பண்ணுறாங்க, அங்கே ஜானகி அன்னைக்கு அழைச்சி, என்னுடைய மகனை உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்க ஆசைப்படுறேன். நான் வந்து சொன்னால் என் பையன் தட்டமாட்டான், அதனால் என் மகனுக்கும் உனக்கும் வெகு விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு ராம்பாபுவுடைய அம்மா ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. லலிதா வந்து தன்னுடைய காதலை பற்றி தன் அக்கா கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு தயங்கிக்கிட்டு இருக்கும்போது ஜானகி என்ன பண்ணுறா, தானும் ராம்பாபுவும் திருமணம் செஞ்சுக்க போகிறதாகவும் ராம்பாபுவுடைய அம்மா தான் இதை முடிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னும், நான் கல்யாணம்னு ஒன்று செஞ்சுக்கிட்டா ராம்பாபுவை தான் செஞ்சுப்பேன், அவரை தவிர வேற யாரையும் என்னால் கணவனாக நினைக்கக்கூட முடியாது, நான் மனசளவில் அவரை கணவனாகவே நினச்சிட்டேன் அப்படின்னு ஜானகி லலிதா கிட்ட சொல்கிறா. லலிதா என்ன பண்ணுறா, தனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து தனக்காகவே உழைச்சி ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்க அக்காவுக்காக தன்னுடைய காதலனையும் காதலையும் விட்டு கொடுக்க நினைக்கிறா. உடனே ஒரு கணமும் யோசிக்காம லலிதா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறா.
இப்போ லலிதா என்ன பண்ணுறா, லலிதாவையே காதலிக்கிறேன் அப்படின்னு சுற்றிக்கிட்டு வந்துட்டு இருந்தான் அந்த ஊரில் இருந்த காமேஷ் அப்படிங்கிற ஒரு சரியான ரவுடி. அந்த ரவுடியை போய் பார்க்குறா. நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க விரும்புகிறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, நாம் ரெண்டு பேரும் உடனே கோவிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறா. அந்த ரவுடிக்கு அல்வா தின்ன மாதிரி இருக்குது. ரொம்பவே ஆசையோடு லலிதாவை உடனே அவன் கோவிலில் வச்சு தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் முடிஞ்ச கையோடு லலிதா என்ன பண்ணுறா, தன்னுடைய அக்காவை பார்க்க வரா. ஜானகி ரொம்பவே வெறுப்படைகிறா தங்கச்சியின் செயலால். ஜானகி வந்து லலிதாவை திட்ட ஆரம்பிக்கிறா. இப்போதான் நீ கல்லூரியை முடிச்சிருக்க, உனக்கு நல்ல வேலையும் கிடச்சிருக்கு, இந்த சமயத்தில் இந்த ஊரே வெறுக்கக்கூடிய இந்த ரவுடியை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கியே, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, என் தலையில் இடியை போட்டுட்டியே, நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் இத்தனை வருஷங்களா தவம் இருந்து நான் உனக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், என் உழைப்பெல்லாம் வீணாக போயிடுச்சே அப்படின்னு ஜானகி லலிதாவை திட்டி அடித்து அந்த இடத்த விட்டே அனுப்பி விட்டுடுறா, விரட்டி விட்டுடுறா. ராம்பாபு ஊருக்கு வரான். தன்னுடைய காதலி இந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சிட்டதை நினச்சி அவனுக்கு குழப்பமாக இருந்தது. எதற்காக லலிதா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தா அப்படின்னு ராம்பாபு ரொம்பவே குழப்பத்தில் மனம் தளர்ந்து போய் எதுவுமே யோசிக்க முடியாத இருந்த தருணத்தில் தன்னுடைய தாயார் சொன்ன ஜானகியை வேற வழி இல்லாமல் ராம்பாபு திருமணம் செஞ்சுக்கிறான். திருமணம் செஞ்ச கையோடு ராம்பாபுவும் ஜானகியும் ரொம்ப நல்லா அன்பாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம லலிதாவுக்கும் அந்த ரவுடியான காமேஷுக்கும் திருமணம் நடந்தது இல்லையா? திருமணம் முடிஞ்சு ஒரு சில மணி நேரங்கள் தான் நடந்திருக்கும். அதன் பிறகு ரெண்டு பேருமே ட்ரெயினில் ஏறி வேற ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு வராங்க. அப்போ அந்த காமேஷை பார்க்கறதுக்கு இன்னொரு ரவுடி வந்து அவசர அவசரமாக ட்ரெயின்குள்ளே ஏறுறான். ஏறினவன் காமேஷை போட்டு நல்லா அடிக்க ஆரம்பிக்கிறான். ஏன் தங்கச்சியை காதலிச்சு அவளை கெடுத்துட்டு இப்போ வேற ஒரு அழகான பொண்ணு கிடச்சிட்டா அப்படின்னு திருமணம் செஞ்சுக்கிட்டு ஊரை விட்டே ஓடி போக பார்க்குறியா, என் தங்கச்சிக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு அந்த ரவுடி காமேஷை அடிக்கும்போது ரெண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த காமேஷ் என்ன பண்ணுறான், வந்து தன்னை தாக்கிய அந்த ரவுடியை கொலை பண்ணிடுறான். சில மணி நேரங்களே திருமணமான புதிதிலேயே தன்னுடைய கணவன் இப்படி கொலை செஞ்சது லலிதாவுக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. அவள் அப்படியே ஸ்டக் ஆகி இருக்கா. அந்த ரயில்வே போலீஸ் வந்து காமேஷை வந்து அரெஸ்ட் பண்ணி அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ தனிமையில் லலிதா தவிச்சு போயிடுறா. அவள் படிச்சிருக்கிற படிப்பு மட்டும்தான் அவளுக்கு கை கொடுத்தது. அவள் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறா. வருடங்கள் ஓடுது. இப்போ ராம்பாபுவுக்கும் ஜானகிக்கும் குழந்தையே இல்லை. குழந்தை இல்லாதது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய குறையா இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த தருணத்தில் நம்ம லலிதாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு இப்போ அஞ்சு வயசாகுது.
சந்தர்ப்பவசமாக ராம்பாபு லலிதாவை ஒரு தருணத்தில் சந்திக்கிறாரு. ராம்பாபு வந்து லலிதா கிட்ட கேட்குறாரு, நீ என்ன நீ வந்து அவசரப்பட்டு அந்த முரடன் காமேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனால் காமேஷை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு சில மணி நேரங்களிலேயே அவன் கொலை செஞ்சிட்டதாகவும் அவன் ஜெயிலுக்கு போயிட்டதாகவும் எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனால் இந்த குழந்தையுடைய அப்பா யாரு, இந்த குழந்தை யாருக்கு பிறந்தது அப்படின்னு ராம்பாபு கேட்கும்போது வேற வழி இல்லாமல் லலிதா உண்மையை சொல்லிடுறா. அந்த குழந்தையானது, அந்த குழந்தை கோபியானது இந்த ராம்பாபுவுக்கும் லலிதாவுக்கும் பிறந்த குழந்தை தான். அவங்க காதலிக்கும் போது ஒரு சில நாட்கள் அவங்க உடலளவில் ஒன்றாக இருந்திருக்காங்க. அதுக்காக தான் உடனே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு லலிதாவும் ராம்பாபுவும் விரும்பி அதுக்கான ஏற்பாடுகளை செய்யும்போது தான் தன்னுடைய அக்காவுக்காக லலிதா விட்டு கொடுத்துட்டா. இந்த எல்லா விஷயங்களையும் லலிதா வந்து ராம்பாபு கிட்ட சொல்லும்போது ராம்பாபு, என்ன நீ வந்து கன்சிடர் பண்ணவே இல்லையே, உன்னை காதலிச்சுட்டு உன்னுடைய அக்காவை திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்க, என்னுடைய மனநிலைமையை நீ புரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு ராம்பாபு வருத்தப்பட்டாலும் தனக்கும் தன் ஆசை காதலிக்கும் பிறந்த அந்த ஆண் குழந்தையான கோபி மீது உயிரையே வைக்க ஆரம்பிக்கிறான் ராம்பாபு. அந்த குழந்தைய தினமும் வந்து பார்க்கறதுக்காகவாவது அடிக்கடி லலிதாவுடைய வீட்டுக்கு ராம்பாபு வர ஆரம்பிக்கிறான். அந்த ஜெயிலில் இருந்த காமேஷ் வந்து விடுதலையாகி வரான். வந்தவன் நேராக வந்து நம்ம லலிதாவை பார்க்க வந்து, என்னுடைய மனைவி நீ என்னை வந்து ஒரு முறையும் ஜெயிலில் வந்து பார்க்க வரலை, இங்கே இருக்கிற இந்த ஆண் குழந்தை கோபி யாருடைய குழந்தை, உனக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க பக்கத்தக்கத்தில். இந்த குழந்தையுடைய தகப்பன் யார் அப்படின்னு கேட்கும்போது லலிதா வாயையே திறக்கலை. தினமுமே அந்த ரவுடியான காமேஷ் வந்து லலிதாவை அடித்து அவமானப்படுத்தி அசிங்க அசிங்கமாக திட்ட ஆரம்பிக்கிறான். அடிக்கடி ராம்பாபு இங்கே வர்றதையும் அந்த காமேஷ் கவனிக்கிறான். உடனே அந்த காமேஷ் என்ன பண்ணுறான், லலிதாவுடைய அக்கா ஜானகி கிட்ட போய் சொல்லி விட்டுடுறான். ஜானகி மனமுடைஞ்சு போகிறா. நேராக லலிதாவை தேடி வரா. வந்து, என்னுடைய கணவரை நீ எப்படி இந்த மாதிரி உன் பக்கம் இழுக்கலாம், உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, எனக்கு எப்படி இப்படி துரோகம் செய்யலாம் அப்படின்னு ரெண்டு பேரையும் திட்டிட்டு போயிடுறா. அன்னையிலேருந்து நம்ம ஜானகி ரொம்பவே மனவேதனையில் போயிடுறா. அவளுக்கு ஹிஸ்டீரியா போல் அடிக்கடி கோபம் வர்றதும் தன்னைத்தானே தாக்கிக்கிறதுமா இருந்துக்கிட்டு இருக்கா. இந்த தருணத்தில் ஜானகி கர்ப்பமடைகிறா. அந்த காமேஷ் வந்து தொடர்ந்து லலிதாவை துன்புறுத்தியதோடு, நீ என் கூட ஏன் வந்து உடல் அளவில் பழக மாட்டேங்கிற, என் கூட இருக்க மாட்டேங்கிற, இந்த குழந்தை கோபி தான் அதுக்கு காரணமாக தடையாக இருக்கிறான், இந்த குழந்தைய நான் கொலை செஞ்சிட்டேன்னா நீ என் கூட ஒன்றா இருப்ப அப்படின்னு குடிபோதையில் அந்த குழந்தை கோபியை தாக்க ஆரம்பிக்கிறான். எனக்கு கொலை செய்கிறது புதிது இல்லை, நான் ஏற்கனவே ஒரு கொலையை செஞ்சுருக்கேன் அப்படின்னு அந்த குழந்தைய கொலை செய்ய போகிறான் அந்த காமேஷ். இப்போ லலிதா என்ன பண்ணுறா, அதை தடுக்கிறா. அப்போ லலிதாவையும் அவன் தாக்குறான். தன்னையும் குழந்தையையும் காப்பாற்றும் பொருட்டு லலிதா என்ன பண்ணிடுறா, அந்த காமேஷை கொலை செஞ்சிடுறா. இப்போ லலிதா கொலையாளி ஆயிட்டா.
தனக்கும் லலிதாவுக்கும் பிறந்த அந்த குழந்தைய வேற வழி இல்லாமல் ராம்பாபு என்ன பண்ணுறான், தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து ஜானகி கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்கிறான். கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய ஜானகிக்கு அது வெறுப்பாக இருக்குது. லலிதாவுடைய குழந்தைய பார்க்க பார்க்க அவளுக்கு எரிச்சலாக வருது. அந்த குழந்தைய போட்டு அடிக்கிறதும் திட்டுறதுமா இருந்து மாடிப்படியிலேருந்து ஒரு முறை அந்த சிறுவனை தள்ளி விட்டுடுறா ஜானகி. இந்த அளவுக்கு ஜானகி அந்த லலிதாவுடைய குழந்தை கோபியை வெறுக்கிறத பார்த்த உடனே ராம்பாபுவுடைய சித்தப்பா எல்லா விஷயமும் தெரிஞ்ச அவர் என்ன பண்ணுறாரு, ஜானகி கிட்ட நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாரு. லலிதா செஞ்ச தியாகங்களை எல்லாம் அந்த ராம்பாபுவுடைய சித்தப்பா எடுத்து சொல்கிறாரு ஜானகிக்கு. ஜானகிக்கு அப்பதான் உண்மை புரியுது. உடனே அவ மயங்கி கீழே விழுந்துடுறா. ஏற்கனவே உடல் நலமும் மனநலமும் சரியில்லாமல் இருந்த ஜானகி படுத்த படுக்கையாகிடுறா. அதே தருணத்தில் ராம்பாபு என்ன பண்ணுறான், ஜெயிலில் இருந்த லலிதாவை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு போராடிக்கிட்டு கேஸை வந்து ரொம்ப தொடர்ந்து கடினப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்கான். எப்படியோ லலிதாவை வெளியே கொண்டு வந்துடுறான். லலிதாவை சில மாதங்கள் கழித்து விடுதலை பண்ணிடுறாங்க கோர்ட்டாரு. அப்போ வந்து ஜானகிக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தது. ஆனால் அவளுடைய உடல் நலம் மிகவுமே மோசமாக இருந்தது. லலிதாவுமே தன்னுடைய அக்காவை வந்து பார்க்குறா. அப்போ வந்து ஜானகி வந்து லலிதா கிட்டேயும் அந்த குழந்தை கோபி கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிறா. நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிறா. நான் பிழைக்க மாட்டேன், என்னுடைய உடம்பு ரொம்பவே மோசமாக இருக்குது, என்னுடைய பெண் குழந்தைய நீ தான் ரொம்ப அன்பாக ஆசையாக வளர்க்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் கனவு கண்டா போல உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கலும், நடுவில் வந்தவனா நடுவுலையே போயிடுறேன் அப்படின்னு ஜானகி இறந்தும் போயிடுறா. நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.